எல்லோருக்கும் எனது அன்பார்ந்த வணக்கங்கள். என்னை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னால் ஒரு குட்டி கதையோடு உங்களை நான் சந்திக்கப் போகின்றேன். எனது பெயர் மகாலட்சுமி. இப்பொழுது கதையை நாங்கள் கேட்போம். ஒரு ஊரில் ஒரு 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 டாக்டர் இருக்கிறார் ஒரு கிராமத்தில். அங்கே வந்து அந்த டாக்டர்கிட்ட போய் நிறைய பேர் போகிறவங்க அந்த டாக்டர்கிட்ட குணமாகி கொண்டு இருக்கிறாங்க. நல்ல கைராசியான ஒரு டாக்டர். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அன்றைக்கு ஒரு நாள் ஒருவர் வந்து அந்த டாக்டர்கிட்ட வந்திருக்கிறார். ரொம்ப சோகமாக, ரொம்ப வேதனையோடு, அவர் முகமே ஒரு கலங்கி போயிருக்குது. நிறைய கூட்டத்துக்குள்ளே வெயிட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வேண்டி அந்த டாக்டர்கிட்ட போயிருந்து கதைக்கிறார். அப்போ அந்த டாக்டர் வந்து கேட்குறார், என்ன நடந்தது, எப்படி இருக்கிறீங்கன்னு. சாதாரணமாக இவ்வளவு படிச்சிருக்கிறீங்க, இவ்வளவு செய்திருக்கிறீங்க, இவ்வளோ வசதியாக இருக்கிறீங்க, அப்போ என்ன உங்களோட தூக்கமேன்னு வரல? அப்போ இவர் சொல்கிற டாக்டர், எனக்கு படுத்தா தூக்கமே வர்றதில்லை, சரியான மனதில் ஒரே தேவையில்லாத கவலைகள், வேதனைகள், யோசனைகள் எல்லாம் வந்துட்டே இருக்குது, என்ன செய்யலாம், எனக்கு அதுக்கு ஏதாவது மாத்திரைகள் கொடுங்க. அப்போ டாக்டர் சொல்கிறார், அல்லது கவுன்சிலிங் எதுவும் போகணுமா, ப்ளீஸ் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு தூக்கமே வர மாட்டேன்னுது, என்னுடைய வேலையில் கவனம் செலுத்த முடியலை. அப்போ டாக்டர் சொல்கிறார், ஓ அப்படியா, சரி, நாங்கள் நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நான் ஒரு ஒரு எனக்கு நான் என்னுடைய பர்சனல் ஒரு அட்வைஸ் ஒன்று கொடுக்குறேன். அதில் போனவங்க நிறைய பேர் க்யூர் பண்ணிப்பட்டிருக்கிறாங்க. எனக்கு பக்கத்தில் ஒரு அட்ரஸ் ஒன்று எழுதுறார், ப்ரிஸ்கிரிப்ஷனுக்கு பதிலாக ஒரு அட்ரஸ் எழுதி கொடுக்குறார். இந்த அட்ரஸில் வந்து எவ்ரி சாட்டர்டே சண்டே ஒரு நல்ல ஒரு சர்க்கஸ் மாதிரி நடக்குது. அதில் அந்த ஃபுல் சர்க்கஸில் ஷோவில் மூன்று நாலு மணித்தியால ஷோவில் ஒரு ஷோ அதுக்குள்ளே இடையில ஒன்று வரும். ஒருவர் வந்து நல்லா நகைச்சுவை எல்லாம் செய்து சிரிக்க வச்சு மக்களை அப்படி வயிறு குலுங்க சிரிக்க வைக்கிறாராம். அப்போ அந்த இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் எனக்கு தெரிய நீங்கள் இங்கே திரும்பி வர தேவையில்ல, பட் அதுக்கு மேலே உங்களுக்கு போகணுமென்று சொன்னால் வரணுமென்று சொன்னால் தூக்கம் வர இல்லைண்டா என்னை மீட் பண்ணுங்கண்டு அவர் அந்த அட்ரஸை பார்த்துட்டு அவருடைய அவரை பார்த்துட்டு அவர் கேட்டுகிட்டே இருந்தேராம். அந்த அந்த வந்திருந்த பேஷண்ட் வந்து அந்த டாக்டரை பார்த்துட்டே இருந்தார். என்ன நீங்கள், நான் இவ்வளோ விஷயம் சொல்கிறேன், நீங்கள் சிரிக்கலை, ஒரு ஆர்வமாக கேட்கல. அப்போ அவர் சொன்னேராம், டாக்டர், அந்த நகைச்சுவை பண்ணுற ஆளே நான் தான்.
அப்போ டாக்டர் ஒன்றுமே பேசலை. அதுக்கு பிறகு அவர் பெண்ணை கீழே வச்சிடுறார். சரி, will start the உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி நான் உங்களுக்கு என்ன வேணுமோ செய்கிறேன். அதான் நம்ம மற்றவங்களை நிறைய சிரிக்க வைக்க முடியும், மற்றவங்களுக்கு நாங்கள் நிறைய அட்வைஸும் சொல்ல முடியும். ஏதாவது ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அப்படி உள்ளுக்குள்ளே இருந்து அந்த அட்வைஸ் எல்லாம் வந்துட்டே இருக்கும். ஆனால் சரியாகவே வரும். ஆனால் அது தேவையான நேரத்தில் எங்களுக்கு அதே மற்றவங்கள் சொல்கின்ற அதே சேலஞ்ச், அந்த அதே ப்ராப்ளம் வந்து எங்களுக்கு நக ந நடக்கேக்கல அந்த சொல்கிற வார்த்தைகள் எல்லாம் அடைப்பட்டு போயிடும், எங்களுக்குள்ள வராது. உடனே மூட் அவுட் ஆயிடுவோம், யோசனையில் போயிடுவோம். வெளிநாட்டில் வசிக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும், இன்க்ளூடிங் மீ, எப்படி எல்லாம் அந்த மனம் போய் வருமெண்டு. எவ்வளவு இருட்டுக்குள்ளே போயிடும், அப்படியே மனம் ஒரு டார்க் ஏஜுக்குள்ளே போயிருந்துடும். அப்போ மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது இதே வாய்க்களால் இதே உடம்புலேருந்து தான் அந்த வார்த்தைகள் வந்தது. எங்களுக்கண்டு வரும் பொழுது ஏன் வருவதில்லை, ஏன் வருவதில்லை? சரி, இதைத்தான் நாங்கள் அடுத்த சாப்டரில் நாங்கள் அடுத்ததில் பார்க்க போகிறோம். Thank you.